சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்க உத்தரவு பிறப்பித்ததில் காழ்ப்புணர்ச்சி ஏதும் இல்லை என சென்னை மாநகர காவல் ஆணையர் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யூடியூபர் சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் அடைத்தது தொடர்பான வழக்கில் சென்னை காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. சவுக்கு சங்கர் தொடர் குற்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தடுக்கும் நோக்கில்தான் குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்க உத்தரவிட்டதாகவும் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்து உத்தரவு பிறப்பித்ததில் தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி ஏதும் இல்லை எனவும் சென்னை மாநகர காவல் ஆணையர் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. பொது அமைதிக்கு பங்கம் ஏற்படுவதை தடுக்கவே குண்டர் சட்டத்தில் அவர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாகவும் விளக்கம் அளிக்கப்பட்டது. சிறையில் சவுக்கு சங்கருக்கு காயம் ஏற்படுத்த சிறைத்துறையினருக்கு எந்த காரணமும் இல்லை எனவும் பதில் மனுவில் கூறப்பட்டுள்ளது.